அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுக்கு முன்பாக போட்ட வீடியோவில் பல விஷயங்கள் நான் வந்து கொடுத்துருக்கேன். அடடா, ஹிருணிகா பிரேமச்சந்திரயா ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிருக்காங்க. இது கனவா நினைவா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. 50 வருஷம் அரசியல் இருக்கிறவருக்கு ஆஸ்பத்திரிக்கு போனா என்ன நடக்கும், ஐசியூக்கு போனா என்ன நடக்கும்னு கூட தெரியாமையா இருக்கு. கடைசியில் அவர் ஹாஸ்பிட்டலில் போயிருக்கிறது இன்னைக்கு நேஷனல் லிஸ்டில் கொண்டு விட்டுருச்சு. ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தேசிய பட்டியல் வாய்ப்பு வழங்கப்படுமான்னு ஊடகவியலாளர் கேட்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து நிலைமை ஆகிருச்சு. அப்போ இப்போ உள்ள நிலவரப்படி இப்போ நம்ம பகலெல்லாம் வந்து பேசினோம் இல்லையா, ஒரு 3 மணிக்கு அப்புறம் என்ன அப்டேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காரு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். வைத்திய சாலையினுடைய பதில் பணிப்பாளர் வந்து பிரதீப் விஜயசிங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து இருதய நோய், அதுக்கப்புறம் வந்து இந்த நீரிழப்பு அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறதுனால இன்னும் பல சிக்கல்கள் இருக்கிறதுனால நாளைக்கு காலையில வரைக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஐசியூல இருப்பாரு. அவருக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற அளவுக்கு வந்து அவரோட உடல்நிலை மோசமாக இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். அதுக்கு இடையில அவருக்கு ஓரளவு சீராக இருக்கு அப்படிங்கிற இது வந்து வந்திருக்கு. ஆனாலும் நாளைக்கு இங்களுக்கு இந்த பிரச்சனை ஒன்று இருக்கு. என்னன்னா, நாளைக்கு 26ஆம் தேதி நாளைக்கு அவர் குற்றவாளியாக நிரூபிக்கப்படுவாரா, இல்லை அவருக்கு பிணை கிடைக்குமா, இல்லைன்னா அவருக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறதுனால அவருடைய அந்த ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்னு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. அதனால நாளைக்கு காலையில கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு சனக்கூட்டம் திரள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. யார் யார் அங்க வரப்போறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆதரவாளர்கள், அது இளைஞர் அணி பலர் வரப்போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து இது எஸ்எல்பிபியினுடைய இளைஞர் முன்னணி, இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய இளைஞர் முன்னணி ஆதரவாளர்கள், சமகி ஜன பலவேகிய எதிர்கட்சியினுடைய ஆதரவாளர்கள், லங்கா ஜனதா கட்சி, சர்வஜன பலய கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அதுக்கப்புறம் யுஎன்பி ஆதரவாளர்கள், இலங்கை பசுமை கட்சி, முற்போக்கு இளைஞர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்புக்கு நாளைக்கு கோர்ட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ அப்லோட் ஆகும்பொழுது ஒரு 11:30 மணி ஆகிரும். எப்படியும் அடுத்த நாள் தான், இன்னைக்கு தான் சொல்லணும். ஆனாலும் பிரச்சனை கிடையாது, நாளைக்குன்னே நான் பேசுகிறேன். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எல்லாருக்கும் ஒரு இதுவாக இருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்கள் வந்து போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்கறதுக்காக. அப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, பா ஹிருணிகா தானேப்பா சொன்னாங்க ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக போய் நின்றுட்டு ரணில் ரணில்னு கத்தினாங்களே, இவங்க எதுக்குப்பா இங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஊடகவியலாளருக்கு ஒரு டவுட் வந்து ஹிருணிகா அவர்கள் கிட்ட சில கேள்விகளை வந்து கேட்குறாங்க. அதுல ஒரு 3 கட் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு இருக்கும் இந்த கேள்வி, ஏன் ஹிருணிகா போனாங்க?
ரணிலோட தான் அவங்க அவ்வளோ கோவமாச்சே அப்படின்னு எனக்கும் அந்த கேள்வி இருந்தது. அதுக்கு அவங்க என்ன ரிப்ளை பண்றாங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ ஹிருணிகா சொல்றாங்க என்னன்னா, ஓகே நான் இங்க வந்திருக்கேன் என்ன காரணத்துக்குன்னா ரணில் விக்ரமசிங்கவுக்காக கிடையாது, இங்க ஒரு ஜனநாயக போராட்டம் ஒன்று நடந்துட்டு இருக்கு, அதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அதாவது உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து அந்த அறகலைய டைம்ல ரணில் அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக நின்று நான் போய் கத்தினேன், சத்தம் போட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதானே இருப்பீங்க. ஆனா அவருடைய அரசியல் கொள்கைக்கும் எனக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு, முரண்பாடுகள் இருக்கு தான். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, இப்ப நீங்க ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேல பல கேசஸ் இருக்கு, பட்லந்த கேஸ் இருக்கு, மத்திய வங்கியினுடைய ஊழல் மோசடி இருக்கு, இப்படி பெரிய பெரிய கேசஸ் வந்து நிறைய இருக்கு. ஆனா சில்லறத்தனமா இந்த விஷயத்துக்கு நீங்க உள்ள தூக்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி இருக்கு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஹிருணிகா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
ඔව්, දැන් මම එතුමා බලන්න තමයි මේ ආවේ මෙතනට. ඉතින් ඇත්තටම පළවෙනිටම කියන්න ඕනේ මෙතන මේ විපක්ෂයේ සියලු කණ්ඩායම්ගේ නැගිටීම හුදෙක් රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිතුමා වෙනුවෙන් පමණක් නෙවෙයි. ඒක පළවෙනිට කියන්න එපා. මොකද එතුමාගේ නිවස ඉස්සරහට ගිහිල්ලා කෑ ගහපු කෙනෙක් මම. අරගල කාලේදී එතුමාට විරුද්ධව කතා කරපු කෙනෙක් මම. එතුමාගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී විරෝධී සමහර ක්‍රියාකලාපයන් වලට එදත් විරුද්ධ වුණා, අදත් විරුද්ධ වෙනවා, ඒ වගේම හෙටත් විරුද්ධ වෙනවා. ඔහුත් මාත් අතර තියෙන දේශපාලන මතිමතාන්තර ප්‍රතිපත්ති ගැලපෙන්නේ නැති හින්දා තමයි අපි අතර අපි වෙනත් පක්ෂයක් හදාගෙන එළියට බැස්සේ. හැබැයි මෙතන මේ වෙන කාරණාව සම්බන්ධයෙන් අපිට විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා මේ විධායකය සම්බන්ධයෙන්. ඒ කියන්නේ දැන් මම හැම අවස්ථාවකම කියපු කතාව තමයි රනිල් වික්‍රමසිංහව අත්අඩංගුවට ගන්න ඕනේ කියලා මහ බැංකු බැඳුම්කර වංචාවට. ඒක මම විතරක් නෙවෙයි වර්තමාන ආණ්ඩුව ඔවුන්ගේ හැම ස්ටේජ් එකකම කියපු කතාවක්. ඔන්න එවැනි දෙයකට, එවැනි බරපතල කාරණාවකට මොහු අත්අඩංගුවට ගත්තා නම් සමහර විට දැන් මේ අවස්ථාවේ මේ හැදිලා තියෙන ජනතා අප්‍රසාදය මේ ආණ්ඩුව සම්බන්ධයෙන් ඒක ගොඩාක් දුරට අඩු වෙන්න තිබ්බා. හරි, සමහර නැති වෙන්නත් තිබ්බා. ඒ කියන්නේ කියපු පොරොන්දු ඉෂ්ට කරා කියලා. මම හැම තැනකම ඔට්ටුවක් ඇල්ලුවා නම් ඇල්ලුවෙත් හැම අවස්ථාවෙම මම කිව්වේ මේ පුළුවන් නම් ගන්න රනිල් වික්‍රමසිංහව මේ මහ බැංකු බැඳුම්කර වංචාවට. හැබැයි දැන් මේ අරගෙන තියෙන්නේ අතිශය මේ සිල්ලර දෙයකට. මම මේ මෙතුමාට මේ තියෙන චෝදනාව ඊට කලින් හිටපු සියලුම ජනාධිපතිවරු මේ විදිහටම රාජතාන්ත්‍රික ගමන් සමග පෞද්ගලික ගමන් ගියපු අවස්ථාවන් ඕනෑ තරම් තියෙනවා. දැන් මේ වර්තමාන ජනාධිපතිතුමා ගත්තත් එතුමා දැන් ඔය ජර්මනියේ ගියා. ජර්මනියේ ගියේ එහෙ ජනාධිපතිතුමා තමයි මුණ ගැහෙන්න හම්බුනේ. චාන්සලර් කෙනෙක්. ඒ කියන්නේ ඇත්තටම බලය තියෙන පුද්ගලයා චාන්සලර්වරයාව හම්බෙන්න බැරි වුණා. ඒ වුණාට එතුමා ගිහිල්ලා එතුමාගේ පාක්ෂිකයන්ව මුණ ගැහුණා. ඒතර ඒක රාජතාන්ත්‍රික ගමනක් වගේම අනිත් පැත්තෙන් ඔහු පෞද්ගලික පක්ෂ ගමනකුත් ගිහින් තියෙනවා. එතකොට අපිට මෙතන තියෙන ප්‍රශ්න තමයි කොතනින්ද මේකේ රේඛාව වෙන් කරගන්නේ කියන එක.
அனுரகுமார திசாநாயக்க இப்ப இருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, இப்போ ஒரு ஜனாதிபதி சில நேரம் ஒரு ஜனாதிபதியை கல்யாண வீட்டுக்கு வந்து இந்த சாட்சி கையெழுத்துக்கெல்லாம் ஜனாதிபதிமார்கள் அழைப்பாங்க. இப்போ உதாரணமா நீங்க பாருங்க, இந்த பெரிய பெரிய நடிகைகள்லாம் இருக்காங்க இல்லையா ஸ்ரீலங்காவில், அவங்க சில இந்த அனுஷா எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கல்யாணத்துக்கு மஹிந்த ராஜபக்சே தான் சைன் பண்ண வச்சாங்க. இப்படி பெரிய பெரிய பிரபலங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிருணிகா அவர்களுக்கு கூட யாரோ மைத்ரிபால சிறிசேனோ யாரோ வந்து சிக்னேச்சர் பண்ணாங்க, அந்த மாதிரி வந்து கெஸ்டா வந்து கூப்பிடுவாங்க. அப்ப அப்படி போனாலும் அவங்களுடைய பாதுகாப்பை நீக்கிட்டு போக முடியுமா என்ன? போக முடியாதுல்ல. அப்ப இதே மாதிரி தான் ஆட்சி வந்து போச்சுன்னா, அதிகாரம் வந்து போனதுக்கு அப்புறம் நாளைக்கு இதே பிரச்சனைய இப்ப இருக்கக்கூடிய அனுரைக்கும் வந்து முகம் கொடுக்க வேண்டிய நேரிடும். அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இது சின்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க.
උදාහරණය මේ තෙක් කාලයක් හිටපු සියලුම ජනාධිපතිවරු ඔවුන්ගේ ජනාධිපති ධුරයට වෙලා තියෙන වගකීම් සමගම පක්ෂේ දේවල්, එතනින් එහාට පෞද්ගලික දේවල් උදාහරණ විදිහට අපි ජනාධිපතිවරුන්ට සමහරක් වෙලාවට ඔය මගුල් ගෙවල් වලට අත්සන් කරන්න ඉන්න කියන්නේ. එතකොට ඒ වෙලාවට සිකියුරිටි එකයි ඉන්න වාහනයි ඔක්කොම පැත්තක දාලා වෙනත් ඒ මගුල් ගෙදර උදවියගේ වාහනය කියලා අත්සන් කරලා එන්නේ. ඉතින් ඒ වගේ තියෙනවා මේ වර්තමාන ජනාධිපතිතුමාටත් ඔය ප්‍රශ්න ඉදිරියේදී එන්න පුළුවන්. දැන් මම කියන්නේ මේ අපි දැන් මේ රනිල් වික්‍රමසිංහ විතරක් වෙනුවෙන් නෙවෙයි මේ සිට ගන්න ඕනේ කියන එකට මම කියන්නේ දැන් වර්තමාන ජනාධිපතිතුමා බලය හැරදා යන දවසක එතුමාට මේ වගේ ප්‍රශ්නයක් වුණොත් මං නම් කියන්නේ අපි සියලු දෙනා එතුමා වෙනුවෙන් පෙනී ඉන්න ඕනේ. මේක මේ විධායකයා ආරක්ෂා කර ගැනීම සඳහා කරන සටනක් සහ ප්‍රජාතන්ත්‍රවාදය විශේෂයෙන්ම ආරක්ෂා කර ගැනීම සඳහා කරන සටනක්.
பர்சனலாக எனக்கும் அவருக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஆனால் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சுட்டு ஆமா இப்போ நீங்கள் அவரை உள்ளுக்கு பிடிச்சி போட்டிருக்கீங்க, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, அவருடைய வீட்டுக்கு முன்பாக போய் நான் கத்தினது என்னத்துக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது அரகலய டைம்ல மக்களினுடைய செல்வாக்கு இல்லாம ராஜபக்சேனருடைய ஒரு சில கூட்டத்தாரினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர் வந்து ஆட்சிக்கு வந்தார். அதுக்கு எதிராக தான், அரசியலுக்காக தான் நாங்கள் அங்கே சண்டை போட்டோமே ஒழிய இங்க ரணில் அப்படிங்கிற தனிப்பட்ட நபருக்காக கிடையாது. இது வந்து பப்ளிக் விஷயம் இல்லையா இது அப்படிங்கறத சொன்னாங்க. அதோட அவங்க சொன்னாங்க, என்னத்தை தான் பழைய கேசஸ் அவர் மேல இருந்தாலும் இந்த நாடு பொருளாதார நிலைமையில ரொம்ப கீழே நோக்கி போயிட்டு இருக்கும்பொழுது அன்னைக்கு அந்த நாட்டை வந்து பாரம் எடுத்து அந்த நாட்டை அவர் முன்னோக்கி கொண்டு போனார்ல, அதுதான் இங்க உள்ள விஷயம். அதுக்காக தான் இங்க மக்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே. அப்படிப்பட்ட ஜனாதிபதி வெறுமனே மத்திய அதாவது திரைசேரியை வந்து உங்ககிட்ட கொடுக்கல, ஒரு தொகை காசை வச்சுட்டு தான் உங்களுக்கு ஆட்சியை வந்து கொடுத்தாங்க. எதுவுமே மத்திய வங்கியில இருந்து காசெல்லாம் இல்லாம ஜீரோவோட உங்களுக்கு ஆட்சியை கொடுக்கல. அதோட IMF கிட்ட இருந்து எடுத்து காசை எடுத்து பல விஷயங்களை செஞ்சுட்டு நாட்டை நல்லா இருக்கிற நிலைமையில தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதியை நீங்க இன்னைக்கு இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா இது சரியில்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரியும் ஹிருணிகா பிரேமச்சந்திரா அவர்கள் சொன்னாங்க.
කරන සටනක්. ඉතින් ඒ නිසා මේ අවස්ථාවේ මොකද මම පෞද්ගලිකව රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මට පෞද්ගලිකව ගොඩාක් එතුමාගේ ආණ්ඩු කාලේ කරදර වුණා, ප්‍රශ්න වුණා. අපි පෞද්ගලිකව දේශපාලනය කරන කට්ටිය නම් පෞද්ගලික පළිගැනීම් වලට, එහෙම නැත්නම් පෞද්ගලික හිතේ තරහවල් තියාගෙන දේශපාලනය කරන අය නම් අපි මෙලහකට මේ වෙච්ච දේ හොඳයි කියන්න තිබ්බා. හැබැයි මේ වෙන දේවල් එක්ක මේ වර්තමාන ආණ්ඩුවේ මේ ක්‍රියාකලාපයි ඔක්කොමත් එක්ක දැන් ප්‍රශ්නේ වෙලා තියෙන්නේ විශාල අනාගත පරම්පරාව පවා ඉතා විශාල මේ කෙලෙහි ගුණයක් දන්නේ නැති, එතකොට හරිම මේ මනුස්සකමක් නැති, හිතේ තෙතමනයක් නැති මිනිස්සු බවට පත් වෙනවා. දැන් බලන්න මේ රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ ඉස්සරහට මම ගියේ. ඒ අවස්ථාවේ මං කෑ ගහලා කිව්වේ මම අරගලේ හිටපු කෙනෙක්. අරගලේ මූලික පරමාර්ථය වුණේ ගෝඨාභය රාජපක්ෂ මැතිතුමාව එළවුවෙන් පස්සේ රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා පාර්ලිමේන්තුවේ ඉන්න උදවියගේ ඡන්දයෙන් ජනාධිපති වුණා. අපි ඒකට විරුද්ධ වුණා. මොකද අපි ඒ වෙලාවේ ඉල්ලා සිටියේ මුළු රටේම අලුත් ව්‍යවස්ථාවක් සහ අලුත් මේ ඡන්දයක් තියලා ඉවරලා ජනතා මතය ක්‍රියාත්මක කළ යුතුයි කියලා. හැබැයි එතුමා ඒක පාර්ලිමේන්තුවේ බහුතරයකගේ බලයෙන් එතුමා ජනාධිපති වුණා. ජනාධිපති වුණායින් පස්සේ අපිට ඒ වෙලාවේ එතුමා මේ රට මේ අවුරුදු දෙකක් ඇතුළතදී ජනතාවට ඉතාමත් අසීරු කාලයක් ගත කරපු ජනතාවට මේක සෙටල් කරන්න. එහෙම නැත්නම් මේ තියෙන තත්ත්වය, ආර්ථික තත්ත්වය සාමාන්‍ය තත්ත්වයට පත් කරගන්න පුළුවන් වෙයි කියලා අපි කවුරුත් හිතුවේ නෑ. හැබැයි එතුමා ඒක කරා. ඒක අපි විතරක් නෙමෙයි කියන්නේ, ජාත්‍යන්තරේ පවා එතුමාව ප්‍රශංසනීයව කතා කරනවා එතුමා කරපු ඒ වැඩ මේ ඒ ක්‍රියාකලාපය සම්බන්ධයෙන්. ඒතර දැන් වර්තමාන රජය වුණත් එතුමා ඉතුරු කරපු ඒ භාණ්ඩාගාරයේ මුදල් ටික ඒකත් එක්ක තමයි මේ ඉදිරියට අරගෙන යන්නේ. එතුමා කරපු IMF එකේ ඒ යෝජනාවලියත් එක්ක තමයි යන්නේ. ඉතින් එතකොට එතුමා ඒ දවස්වල අවුරුදු දෙකක් ඇතුළතදී මේ රට කරපු සාවරත්වයත් එක්ක තමයි වර්තමාන රජය මේ අරගෙන යන්නේ. ඉතින් එතකොට ඒ නිසා මම විශ්වාස කරනවා වර්තමාන රජයේ උදවිය වුණා. මම දැක්කා මේ ඊයේ පෙරේදා.
ஹிருணிகா மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு இளைஞர் அணி என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆக்டிவிஸ்ட் கொஞ்சம் சேர்ந்து ரணிலுக்கு ஆதரவாக வந்து பேசியிருந்தாங்க. அதுல ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு, இதை கொஞ்சம் பாருங்களேன்.
සහෝදරයා අපේ තමුත්තේගම සහෝදරයා කෝච්චියේ වඩේ විකුණන කාලේ, කෝච්චි සිගරට් විකුණන කාලේ වගේ නෙමෙයි ජනාධිපති වුණාම. දැන් ඔයාට එහෙනම් තිබුණා අම්මාව බලන්න යන වෙලාවේ කුලී රථයක් අරගෙන යන්න. එහෙම නැත්නම් අම්මාව කොළඹ ගේන වෙලාවේ ඇම්බියුලන්ස් එක හරහා හරි නැත්නම් වෙන ක්‍රමයකට ගේන්න. චොපර් පාවිච්චි කරන්න ඕනේ නෑනේ. එතකොට මේ දේවල් වලට උත්තර දෙන්න නුදුරු දිනයකදී, බලය නැති වෙච්ච දිනයකදී මේවට උත්තර දෙන්න සූදානම් වෙන්න කියලා විශේෂයෙන්ම ජනාධිපති සහෝදරයාට මතක් කරනවා. ඔයාගේ මේ ගිලිහෙන බලය ප්‍රචණ්ඩත්වය යොදාගෙන රැකගන්න උත්සාහ කරනවා නම් අපි ඒ වෙනුවෙන් පාරට බැහැලා මරණය තෙක් සටන් කරන්න අපි සූදානම් කියන එක විශේෂයෙන් මතක් කරනවා. මොකද මේ රටේ මුතුන් මිත්තෝ තමන්ගේ ජීවිත ඇටලේ මස් නහර ජීවිත පරිත්‍යාග කරලා මේ රටේ මිනිස්සුන්ගේ නිදහස වෙනුවෙන් සටන් කළා. ඒ සටන අපි ඉදිරියටත් ගෙනියන්න මේ රට නිදහස් නිවහල් ඒකීය රටක් විදියට මිනිස්සුන්ට සාමකාමීව ජීවත් වෙන්න පුළුවන් රටක් විදියට තියෙන්න අවශ්‍ය වාතාවරණය වෙනුවෙන්.
அதுல அவர் சொல்றாரு என்னன்னா, அதாவது தமுத்தேகமையில கோச்சியில போயிட்டு சிகரெட் விற்கிற மாதிரி இல்ல, ஜனாதிபதி அந்த வேலை மாதிரி எல்லாம் இல்ல. நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய அம்மாவுக்கு வந்து சுகம் இல்லை அப்படின்னா, உடம்பு சரியில்லை, நீங்க கூலிக்கு ஒரு வாகனத்தை எடுத்துட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா அவங்கள ஆம்புலன்ஸை கொழும்பு ஹாஸ்பிட்டல்ல அனுப்பியிருக்கலாம். நீங்க வந்து உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர்ல போய் இறங்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதே மாதிரி தானே அவரும் அவருடைய ஏதோ ஒரு தேவைக்கு அவர் போயிருக்காருன்னா அவருடைய பாதுகாப்பு வாகனத்தை விட்டு போக முடியாது இல்லையா? உங்களுக்கு எப்ப ஆட்சி அதிகாரம் உங்க கையில இருந்து போகுதோ அன்னைக்கு உங்களுக்கு இதே நிலைமை தான் வரும். என்ன நீங்க தானே இதை காமிச்சிருக்கீங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க, அதுதான் உங்களுக்கு நடக்க போகுதுங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமா பேசியிருக்காங்க. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் உட்பட பல பேர் ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை வந்து எடுத்து போட முடியாது அந்த அளவுக்கு இவங்க இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்குள்ளதான் அந்த மிக முக்கியமான பிரபலமான ஒரு ஊடகம் வந்து காலையில வந்து செய்தியை போட்டாங்க. என்னன்னா, மைத்ரி விக்ரமசிங்க ரணில் அவர்களுடைய மனைவியும் ஹரிணி அமரசூரிய பிரைம் மினிஸ்டரும் போயிட்டு நேத்து அதிகாலையில ஒரு 2 மணி நேரமா போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி செய்தி அவங்க போட்டோன்னே டக்குன்னு நம்ம அந்த செய்தி எடுக்கும் பொழுது எங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது. அப்போ கூட எங்களுக்கு டவுட்டா தான் இருந்துச்சு, ஹரிணி அமரசூரிய அவர்கள் ரணில் விக்ரமசிங்கே பார்க்க போனாங்களா அப்படின்ட்டு. அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும் பொழுது தான் எங்களுக்கு செய்தி வருது. அதுக்கப்புறம் டக்குன்னு வாய்ஸ் பண்ணி போட்டோம், இல்ல இல்ல கிடையாதுன்னு. நான் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஹரிணி அமரசூரிய அவர்கள் ரணில் விக்ரமசிங்கை பார்க்க போனதை வந்து நாங்கள் மறுக்கிறோம், அவங்க போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போட்ட ஊடகத்துக்கு எதிராக கண்டன நடவடிக்கைன்னு போட்டிருக்காங்க. அப்ப அந்த பிரபலமான ஊடகம் எதுக்கு அப்படி ஒரு செய்தியை போட்டாங்க? நாங்கள் ஸ்கிரீன்ஷாட் கூட நாங்கள் பக்கத்தில் போட்டிருக்கோம். எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்னு சொல்லிட்டு நல்ல நேரம் ஸ்கிரீன்ஷாட் வந்து போட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரியான வதந்தியான விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் இப்போ ஊடகவியலாளர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வரவங்க கிட்ட, மிக முக்கியமான முக்கியஸ்தர்கள் கிட்ட கேட்கறது, அப்போ ரணில் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நேஷனல் லிஸ்ட்ல போவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இதே மாதிரி தான் ஒத்த ஆளா ரணில் விக்ரமசிங்க தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு வந்தாரு அப்படிங்கிறது தான். இப்போ நான் ஒன்று சொல்லவா, பாலிடிக்ஸ்ல வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து ஒரு ஃபாக்ஸ், ஒரு ஜெக்கல் அப்படின்னு சொல்லலாம், நரி அப்படின்னு சொல்லலாம், அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு தெரியும் பாலிடிக்ஸ்ல இந்த செஸ்ன்னு சொல்லுவார்ல அவரு, பாலிடிக்ஸ் வந்து ஒரு செஸ் மாதிரி, சதுரங்க வேட்டை மாதிரி. அதாவது எங்க கை வச்சா என்ன நடக்கும், மக்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணா மக்கள் வந்து ஃபீல் ஆவாங்க, நம்ம எப்படி இருந்தா மக்கள் வந்து நம்மளை பத்தி பேசிக்குவாங்க, எங்க வச்சு அரசியலை ஸ்டார்ட் பண்ணலாம். அன்னைக்கு ஒரு பெண்மணி பாருங்க, ரணில் விக்ரமசிங்க அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்பொழுது நிறைய பெண்கள் அழுதாங்க இல்லையா? அப்ப அதுல ஒரு பெண் வந்து சொல்லி அழுதுச்சு என்னன்னா, நாங்க எங்களுக்கு வந்து 3 வேளை சாப்பாடு தந்தவர், 2022ஆம் ஆண்டு அறகலை டைம்ல எங்களுக்காக வந்து ஜனாதிபதி பொறுப்பு பாரம் எடுத்தவர், அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது எங்களை கூப்பிட்டு சொன்னார், இந்த இடத்துல இருந்து நீங்க அரசியலை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, ஸ்மூத்தா அந்த கவர்மெண்ட் வந்து ஓரளவு பேலன்ஸ் பண்ணி இந்த ஒரு வருஷம் கொண்டு போச்சு. இதே மாதிரி தான் மைத்ரிபால சிறிசேன அவர்களும் ஆட்சி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் வந்து ஸ்மூத்தா பேலன்ஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு 2-3 வருஷம் போகும்போது அங்க பிரச்சனையா இங்க பிரச்சனையா, அதுக்கப்புறம் திடீர்னு அவர் வந்து மைத்ரிபால என்ன பண்ணார்னா மஹிந்த ராஜபக்சே கொண்டு போய் பிரதமரா போட்டு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அப்ப ஆட்சியே இன்னும் 4 வருஷத்துக்கு இருந்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் ஃபேஸ் பண்ணி ஒரு ஆட்சியை ரன் பண்ணிட்டு போறதுக்கு இல்லை, அது பெரிய ப்ரெஷரு. இப்ப இவங்க எதிர்கட்சியில இருக்கும்பொழுது மின்சார கட்டணத்தை கூட்டிட்டீங்க, தண்ணி கட்டணத்தை கூட்டிட்டீங்க, நீர் கட்டணம் அதிகரிச்சிருக்கு, தேங்காய்க்கு இவ்வளவு கூட்டி வச்சிருக்கீங்க, உப்பே இல்லைன்னு சொல்லி ஈஸியா எதிர்கட்சியில இருக்கும்பொழுது நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆனா ஆட்சி கதிரையில் அமர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு ஜனாதிபதிக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும்னு அந்த ஜனாதிபதிக்கு மட்டும்தான் தெரியும். அது அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் புரிஞ்சுக்கணும். என்னன்னா பேசுறது ரொம்ப ஈஸி, இப்ப நம்ம கூட பேசுறது ஈஸி, வாயில நல்லா வடை சுடலாம், அதை செயல்படுத்தி காமிக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். அந்த வகையில தான் சொல்றாங்க என்னன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து வேர்ல்ட்ல, அதாவது குளோபல் பொலிட்டிக்ஸ் தெரிஞ்ச ஒருத்தர், நிறைய கண்டெக்ட் கிடக்கு அவருக்கு, இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது. இல்ல இன்னொரு விஷயம் இருக்கு, ஹிருணிகா சொன்ன இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க அவருடைய மனைவியினுடைய கிராஜுவேஷனுக்கு போனேன், ஆக்களை கூட்டு போனேன்னு சொல்லிட்டு சொல்றீங்க இல்லையா? இப்ப நீங்க ஜேர்மன் போனீங்க இல்லையா? ஜேர்மன் போயிட்டு நீங்க அரசியலுக்கு அப்பால உங்களுடைய கட்சிக்கு தொடர்பான ஆதரவாளர்களை நீங்க மீட் பண்ணீங்களா? அது அப்ப உங்களுடைய பர்சனல் விஷயம் தானே. அப்ப அதெல்லாம் கேள்வி கேட்க போனா என்ன ஆகுறது அப்படிங்கிறதா இப்போ இந்த விஷயம் வந்து அதுதான். நான் ஸ்டார்டிங்ல இந்த வீடியோ சொல்லும்போது நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், அவரை சிஐடியால கூப்பிட்டு 4 மணி நேரம் வாக்குமூலத்தை எடுத்துட்டு ஒன்று அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்கணும், அப்படி இல்லைன்னா பெயில கொடுத்துருக்கணும், இல்லைன்னா அந்த கேஸ்ல ஒரு பட்லந்த கேஸ்ல சரி உள்ள தூக்கி போட்டிருப்பது கூட மக்கள் பேசாம இருந்திருப்பாங்க, செஞ்சதுக்கு தண்டனை அப்படின்ட்டு. இல்லைன்னா மத்திய வங்கி கேஸ்ல தூக்கி போட்டிருப்ப கூட ஓ பெரிய ஒரு விஷயத்துக்கு உள்ளுக்கு போட்டிருக்கேன். ஆனா இது பழி வாங்குறது மாதிரி தானே இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்டிங்ல பேசிக்கணும் இல்லையா, இப்படி பேசுறாங்கன்ட்டு. அதே தான் இப்ப எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. பெரிய விஷயங்களை விட்டு சின்ன விஷயங்களுக்கு எதுக்கு தூக்கி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? மொத்தம் நீங்க அந்த அந்த தீர்ப்பை கொடுக்கறதுக்கு நீங்க பட்ட பாடு இருக்கே, நைட்டு வரைக்கும் 10 மணி வரைக்கும் அவரை அலக்கழிச்ச வச்சது, அது எல்லாரையும் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தி இருக்கு, எல்லாரையும் கோவப்பட வச்சிருக்கு. இங்கங்க பிராக்டிக்கலா நம்ம யோசிக்கணும், நடக்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். ஆமா, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறவங்க கீழே அப்பதே வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க, இந்த ஜெயிலுக்கு போனாங்க தானே பாக்குறதுக்கு, இவங்க எல்லாம் பாருங்க அந்த என்னது வெளிக்கடை சமகி ஜனபலவேகேன்னு இப்ப கட்சி ஒன்று ஆரம்பிச்சு விட்டுருவாங்க, எல்லாம் ஒன்றா தானே சேர்ந்துருக்காங்க. ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நீங்க இந்த வீடியோ வந்து 20-30,000 பேர் பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 30,000 பேர்ல மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10,000 பேர் ஜனாதிபதியினுடைய ஆதரவாளர்களா இருப்பீங்க, 10,000 பேர் ரணில் ஆதரவாளர்களா இருப்பீங்க, 10,000 பேர் ஏனைய கட்சியா இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு தலைவர்களை பிடிக்கும் பொழுது சில நேரம் நாங்க பேசும்போது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி, இதுல கோவப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இங்க நடக்குது என்ன நடக்குது அப்படிங்கறத நாங்க பேசிட்டு இருக்கோம். இப்ப அப்பதே யாரோ ஒருத்தர் போட்டிருந்தீங்க, நீங்க ரணில் ஆதரவாளர் தானே, ரணில் அப்படிங்கிற ஒரு அரசியல் தலைவர் அப்படிங்கிற முறையில எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஸ்டார்டிங்ல இருந்து நான் ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேல இந்த அறகலைக்கு அப்புறமா அந்த ஆட்சியை எடுத்து இந்த நாட்டுல பல துன்பங்கள் வரும், அதை தாண்டி நாங்க செஞ்சு காமிப்போம்னு சொன்னார்ல, செஞ்சு காமிச்சார், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை நான் ரொம்ப மதிக்கிறேன். அதுக்கு அப்பாற்பட்ட பழைய பழைய கேசஸ்க்கெல்லாம் நான் வந்து இது பண்ண வரல. அது மாதிரி ஒவ்வொருத்தர் மேல ஒரு மதிப்பு இருக்கு. அனுரகுமார திசாநாயக்க மேலே ஒரு மதிப்பு இருக்கு. ஏர்போர்ட்டுக்கு தனியா மக்களோட மக்களா வாராரு போறாரு, அது மேல ஒரு மதிப்பு நம்ம வச்சிருக்கோம்ல. அப்ப இதுல இங்க என்னன்னா, அரசியலுக்காக நம்ம இங்க சண்டை போட்டுக்கிறது, நீ அவங்க ஆதரவாளர் இவங்க ஆதரவாளர்லாம் கிடையாது. அவர் செஞ்சதுக்கு அவர் தண்டனை கிடைக்குது. ஆனா நாளைக்கே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. பார்க்கலாம், நீதிமன்றத்தை மீறி நமக்கு எதுவும் சொல்ல முடியாது. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சம்டைம் லைவ் போடுவோம், இல்லைன்னா எடுத்து கொண்டு வந்து காமிப்போம். என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் கொஞ்சம் பரபரப்பா போயிட்டு இருக்கு அரசியல்ல. அதாவது ஆளுங்கட்சி சமகி ஜன பலவேகிய எதிர்கட்சியா இருந்துச்சு, ஓரளவு தெம்புள்ள எதிர்கட்சியா இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க செஞ்ச வேலையினால எல்லா கட்சிகளும் ஒன்னா சேர்ந்து இப்ப இதுதான் சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சில சில ப்ரொபகண்டா நடக்கும், அதாவது தேவையில்லாத மாதிரிலாம் நடக்கும். அப்ப அதை வந்து பேலன்ஸ் பண்ணி போற அளவுக்கு ஆட்சியில வந்து ஒத்துமையும் ஒரு ஸ்ட்ரென்த்தும் இருக்கணும் ஆட்சிக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு. இருந்தா ரன் பண்ணிட்டு போகலாம், இல்லைன்னா ஃபேஸ் பண்ண ரொம்ப கஷ்டம் தான் இவங்களுக்கு. பார்க்கலாம், செய்யறதை நல்லா செய்யுங்க, யாரு செஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, நாட்டுக்கு நல்லது நடந்தா சரியில்லை, அதானே எங்களுக்கு வேணும். Okay, good night.